ஆத்தானி இல்லைன்னா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்த உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதற்கா? ஆத்தானி இல்லைன்னா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்த உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதற்கா? எத்தனை பிறவியோ உன் முகத்தில் நான் முழிக்க, எங்க போய் தேடுவேன் அம்மா பட்ட கடனை நான் அடைக்க. எத்தனை பிறவியோ உன் முகத்தில் நான் முழிக்க, எங்க போய் தேடுவேன் அம்மா பட்ட கடனை நான் அடைக்க. நான் கண்ட கனவுல நந்தவனம் எரிஞ்சது, அந்தவனம் நீ என்று அப்புறமா தெரிஞ்சது. நான் கண்ட கனவுல நந்தவனம் எரிஞ்சது, அந்தவனம் நீ என்று அப்புறமா தெரிஞ்சது. கஷ்டப்பட்ட காலத்துல கலகலன்னு சிரிச்சவோ, கண்டாங்கி சேலையில என் கண்ணீரை தொடச்ச. கஷ்டப்பட்ட காலத்துல கலகலன்னு சிரிச்சவோ, கண்டாங்கி சேலையில என் கண்ணீரை தொடச்ச. கடைசி மூச்சு நிக்கிறப்ப என்னதாகி நினைச்ச, கலங்கிடுவான் பிள்ளையின்னா சாவ கூட மறைச்ச. திருநீர் பூசின கை திருநீராயானதோ, திரும்பி வந்து பாக்குறப்ப தெய்வம் எங்கு போனதோ. திருநீர் பூசின கை திருநீராயானதோ, திரும்பி வந்து பாக்குறப்ப தெய்வம் எங்கு போனதோ. எனதருமை சகோதரிகளே, அன்பு தாய்மார்களே, அருமை பெரியோர்களே, அருமை அருமை உடன்பிறப்புகளே, நான் Vijay T V, Raj T V, Kodaikanal F M, Trichy F M போன்ற பல டிவிகளிலே, பல மீடியாக்களிலே, பல ரேடியோக்களிலே நான் பாடியிருந்தாலும் இங்கே என்னுடைய திறமையினை காமிப்பதற்கு முழு முதற் காரணம் என்னை நான் அடையாளப்படுத்தவே அடையாளப்படுத்தவே என்று சொல்லி எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை முடிந்து எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை அடியெடுத்து வைத்துள்ள நாம் அனைவரும் சீரோடும் சிறப்போடும் வாழ எல்லாம் வல்ல அந்த இறைவனை வேண்டி நம் அனைவரது வாழ்வும் ஒரு சிறந்த பொன்னாளாய் அமைய எல்லாம் வல்ல அந்த இறைவன் அதற்கு அருள் புரிய வேண்டும். நாம் பெற்ற சுதந்திர பெற்ற சுதந்திரத்தை பேணி காப்பதற்கு நாம் அனைவரும் முன்வர வேண்டும். இதனை நாம் அனைவரும் நினைவு கூறுகின்ற வகையை நினைவுபடுத்துகின்ற வகையில் உங்களை நினைவு உங்களிடம் நினைவுபடுத்தியுள்ளேன். நன்றி, வணக்கம்.